வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தென் மாவட்டத்தில் வெற்றியை பெறப்போவது யாரு? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு அரசியல் செய்திகள் என்னும் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கட்டாயமா புதிய பார்வையாளர்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் வந்து போட்டிகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப டஃபஸ்ட் காம்படிஷனாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு பகுதி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் கடுமையான போட்டிகள் அப்படின்றது நிலவ வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு ஒரு விதமான பிரம்மாண்ட பிரச்சாரம், ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு தொகுதியிலுமே ஒரு ஒரு விதமான பிரம்மாண்ட பிரச்சாரம் அப்படின்றது நடந்து அரங்கேற வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தென் மாவட்டங்கள்ல வெற்றி எப்படி தீர்மானிக்கப்படுகிறதோ அதை பொறுத்தே வெற்றிகள் அப்படின்றதும் அமையும். அந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டில் திமுக தென் மாவட்டங்கள்ல ஓரளவு இப்ப மீண்டுமே நல்ல ஒரு வலுவான ஒரு நிலையில வந்து இருப்பதா தகவல்கள் அப்படின்றது வெளியாயிருக்கு. இது நிச்சயமா திமுகவிற்கு கிடைக்க பெற போகின்ற ஒரு வெற்றியை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி ப்ரோ, அப்ப அதிமுக மறுபடியும் கோட்டை விட்டார்களா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா yes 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 hundred percentage வந்து பாத்தீங்கன்னா அதிமுக மீண்டும் வந்து நீர்த்து போகின்ற ஒரு வேலைக்கு தள்ளப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, விருதுநகர் விருதுநகர் தொகுதிகளில் கொஞ்சம் டஃபஸ்ட் காம்படிஷன் இருக்கும் தென் மாவட்டங்களில். ஏன்னா அங்கே வந்து விஜய பிரபாகரன் போட்டியிடுறாரு, ஓகேங்களா, ராதிகா மேம் போட்டிடுறாங்க. ஸோ மேபி அங்கே வந்து கொஞ்சம் டஃபஸ்ட் காம்படிஷன் இருக்கத்தானே செய்யும். ஏன்னா கூட்டணிகள் அதிமுகவின் அங்கே திமுக சார்பில் இருக்கக்கூடியவர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதிமுக சார்பில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியின் வேட்பாளராக இருக்கக்கூடிய பிரபாகரனும் விஜயகாந்துடைய மகன், விஜயகாந்த் தான் வந்து ஜெயிக்க விடாம பண்ணிட்டோம், ஸோ அவருடைய மகனையாவது ஜெயிக்க வைக்கலாம் என்ற ஒரு மனம் எண்ணம் தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு நிச்சயமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தென் மாவட்டங்கள்ல இந்த ஒரு தொகுதியை தவிர மற்ற தொகுதிகளில் எல்லாமே வந்து திமுக நல்ல ஒரு மேசிவ் விக்டரியை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் வந்து இருப்பதாகவே தகவல்கள் அப்படின்றது வெளியாயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ then மாவட்டங்களுடைய வெற்றி தான் தமிழ்நாட்டின் வெற்றி, ஓகேங்களா. அதாவது சட்டமன்ற தொகுதிகள் தென் மாவட்டத்துடைய மக்களே வந்து விவரமானவங்கங்க, ஓகேங்களா. ஏன் நான் விவரமானவங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதே உங்களால் தான், ஓகேங்களா. அந்த அளவுக்கு சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய மக்கள். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அவசர அவசரமாக வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுக்களை வந்து மாற்றி டோட்டலாக வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இந்த முறை அப்படியாப்பட்ட நிலைமைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் வந்து கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். தென் மாவட்டத்தில் முழுமையான வெற்றியை பெறப்போகின்றது யாரு, என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்க போகும் அப்படின்றத. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நிறைய விதமான வெற்றிகளை பெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ தொடர்ந்து இணைந்திருப்போம்.